அண்மை செய்தி, அதிமுக எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இல்லை என்று அமைச்சர் Ragupathy விமர்சித்திருக்கிறார். அதிமுக கலகலத்து போயுள்ளது எனவும் அமைச்சர் Ragupathy விமர்சனம் செய்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது அமைச்சர் Ragupathy இதனை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது அமைச்சர் Ragupathy அதிமுக கட்சி தொடர்பாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். என்ன தெரிவித்திருக்கிறார்? முழு விவரங்கள்.
அண்மை காலமாக அதிமுகவில் மீண்டும் கட்சியின் சார்பாக பல்வேறு கருத்துக்கள், விமர்சனங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அமைச்சர் Ragupathy செய்தியாளர் சந்திப்பில் பல்வேறு கருத்துக்களை அதிமுக தொடர்பாக வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக அதிமுக எடப்பாடியின் கட்டுப்பாட்டில் இல்லை எனவும், செங்கோட்டையன் அவரது நண்பர்களுடன் பேசும்போது வேலுமணி தங்கமணி ஏன் எடப்பாடி பழனிசாமி தான் சீனியர் தனக்கென்று பேசுவதற்கு எனக்கு ஒரு நண்பர் சொன்னார் என்பதையும் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அதிமுகவின் வாக்கு வங்கி சரிந்தது இப்போதுதான் அக்கட்சியில் நடைபெற்று வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளின் வெளிப்பாடு என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். கருத்து கணிப்பின் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு ஏற்று ஏற்றுக்கொள்வதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். எதிரிகள் இல்லை என்று நாங்கள் ஒருபோதும் சொன்னதில்லை என்றும், எதிரிகள் இருக்கிறார்கள், எதிரிகளுக்கு வாக்கு வங்கியும் இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அவர்களது வாக்கு வங்கியை விட எங்களது வாக்கு வங்கி தான் பலமாக இருப்பதாகவும், இது இன்னும் அதிகரிக்க பயணிகள் பயணிகள் என்பது மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அதிமுகவின் வாக்கு வங்கி என்பது தொடர்ச்சியாகவே சரிந்து கொண்டே போவதாகவும், தற்பொழுது அதிமுகவில் நடைபெற்று வரக்கூடிய பிரச்சனையின் காரணம்தான் இதற்கு இதன் வெளிப்பாடாக இருப்பதாயும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிமுக கட்சி என்பது எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.